Welcome to Kanishka real estate.
அதை மொதல் வாட்டி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அதான் ஃபியூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க அண்ட் எலிவேஷன் ஏரியாங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தாராசுரம் அருகில் வளையப்பேட்டையில் இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்து காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்கங்க. இது இபி யூனிட்டுங்க. இந்த ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் டிக்கெட்டில் பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. இதாங்க மெயின் டோருங்க. இது லிவிங் ஹாலுங்க. மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 25 அடி அகலமும் 55 அடி நீட்டும் இருக்குதுங்க. Total 1375 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 இன் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 44 லட்சங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இந்த ஹவுஸ் பார்த்தீங்கன்னா 2 BHK ஹவுஸுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு, லாப்ட் வசதி எல்லாமே இருக்குதுங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா 8 இயர்ஸுங்க. வென்டிலேஷனுக்கு 2 in 1 பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா 850 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த மனையோட தசை பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு ஃபேஸுங்க, மேற்கு பார்த்த மனைங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா main door, single door டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்கங்க. சேம் இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு 2 in பெரிய பேனல் விண்டோ, திங்ஸ் வச்சுறதுக்கான கபோர்டு வசதி, லாப்ட் வசதி எல்லாமே இருக்குதுங்க. பேக் சைடு கிச்சனுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோர் கொடுத்துருக்காங்கங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கபோர்டு கொடுத்துருக்காங்கங்க. இது டைனிங் ஹால் ஏரியாங்க. இது உங்களுக்கு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. காமன் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. Hand shower, multi shower with attach bath, ventilation பார்த்தீங்கன்னா விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு வசதி, லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டீல் வாஷ் பேசனு, வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா 2 in பெரிய பேனல் விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸ் இருக்குதுங்க. அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க.
பேக் சைடு ஃபுல்லாக அந்த ஹவுஸ் சுற்றி பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கங்க. பேக் சைடையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலி இடம் இருக்குதுங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. ஃபுல்லாக நாலு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடம் விட்டு கட்டியிருக்காங்கங்க. ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. இது டெரஸுங்க. இந்த ஹவுஸ் சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தான். இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.